ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத சொல்கிறேன். இவ்வளவு காலமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பிதுர் பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருந்துட்டு வந்தார். உங்களுடைய அப்பாவுக்கு நிறைய உடல்நல பிரச்சனைகளையும் அவர் வழியில சின்ன சின்ன சங்கடங்களையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருந்துட்டு வந்ததுனால லாபம் முன்னேற்றம் எல்லாமே கம்மியாக தான் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்தது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இளைய சகோதர ஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால சகோதரர் வழியில சின்ன சின்ன சண்டைகளையும் சின்ன சின்ன வழக்குகளையும் சந்திச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோகஸ்தான சத்ருஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால எதிரியினாலையும் பகையினாலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும், அதே போல உங்களுடைய உடல் நலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க. இது எல்லாமே இவ்வளவு காலமா நடந்துகிட்டு இருந்தது. இனி வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமா இது எல்லாமே வந்து உங்களுக்கு சுமூகமா முடிவுக்கு வரக்கூடிய காலமா இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் கர்மஸ்தானத்துல வந்து அமர்றாரு. இதனால தொழிலில் சின்ன மந்த நிலை ஏற்படுற மாதிரியான உணர்வு உங்களுக்கு ஏற்படும். நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் சுற்றி இருக்கிற எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரியான ஒரு மனநிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் சயனஸ்தானத்தில் படுறதுனால உங்களுக்கு அலைச்சல்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் சோர்வடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதே போல் கையிலிருந்து அதிகமாக காசு விரயமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. முடிந்தவரை ரொம்ப செலவு பண்ணாம கண்ட்ரோலா இருக்கிறது நல்லது. சனி பகவானுடைய ஏழாவது பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான மாத்ரு சுகஸ்தானத்துல படுறதுனால உங்களுடைய அம்மாவுக்கு சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகளும் அவங்க வழியில சின்ன சின்ன பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேர்ல பண்ணாம உங்களுடைய மனைவி இல்லை மக்கள் வழியில முயற்சி பண்றது நல்லது. வண்டி வாகனம் எடுக்கிறது, அதே போல கால்நடைகள் வாங்குறது எதுவுமே மிதுன ராசியில பிறந்தவங்க இந்த வருஷத்துலையும் இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய இரண்டரை வருஷத்துக்கு பண்றது அவ்வளவு நல்ல விஷயங்களை பண்ணி. சனி பகவானுடைய பத்தாவது பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில் படுறதுனால மனைவி வழியில சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. காதல் வயப்பட்டிருக்கீங்க அப்படின்னா காதல் வழியிலையும் சின்ன சின்ன சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்தையும் எப்படி தவிர்த்துக்கிறது அப்படின்னா தினம்தோறும் காலையில எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசுல நினைச்சு கொஞ்சமா வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாசம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்க நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.